Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜான்சன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏஜே சீனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்டின் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அன்பு மகள் பிரென்ஷிகா மற்றும் மகன் தீபன் மற்றும் அமலன் நிக்ஷன் அண்ட் தங்கை கவிதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மனைவி திருமதி அமளி அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா அண்ணன் அண்ணி அக்கா ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வசந்த். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கோவில் ஸ்ரீனி அண்ட் விஷால் சுபீன் அண்ட் முரளி கண்ணன் கார்த்திக் அண்ட் ஜீஜா மற்றும் சந்தோஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சபீர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு அக்கீம் அவர்கள் சார்பாக மற்றும் திருமதி மாபு பி அவர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க சிஸ்டர் சபீனா அவர்கள் சார்பாக அண்ட் சித்தி சித்தப்பா திரு சாகுல் அமீத் அண்ட் பசிரா பேகம் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வர்ஷா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ற தாத்தா பாட்டி மற்றும் அப்பா திரு வசந்த் மற்றும் அம்மா அண்ட் அவங்க மாமா செல்வகுமார் அவர்கள் சார்பாக அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ஷா குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காளிதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கண்ணதாசன் அவர்கள் சார்பாக அன்பு செல்வன் அண்ட் MK பையா அவர்கள் சார்பாக மற்றும் ராஜேஷ் தினேஷ் சரவணன் விக்ரம் அருண் அண்ட் ராமமூர்த்தி மற்றும் TK Bhaiya and Muruganandam and சங்கை நேதாஜி போர்ப்படை குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் சிங்கை வாழ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பரத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவரோட அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.